எல்லோருக்கும் வணக்கம். நான் நான் சொல்ல போகிற ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருந்தால் கூட இந்த உலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதைகள் கிடைக்கும். மனிதர்கள் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் யாரையும் தேடி போக தேவையில்லை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பணம் இருக்கணும், இல்லைன்னா பதவி இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். உங்கள் பின்னாடி ஒரு கூட்டம் என்றைக்குமே இருக்கும். முக்கியமாக உங்கள் சொந்தக்காரங்க உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க. உங்களுக்கு காட்டுற அக்கறையே வித்தியாசமாக இருக்கும். மற்றவங்களை விட அதிகமான கவனிப்புகள் உங்களுக்கு இருக்கும். இது சொந்தக்காரங்க மட்டும் இல்லை, எல்லா மனிதர்களிடம் இதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இது ரெண்டு இருந்தால் தானா வாழ்க்கையில் அப்படி என்ன புதுசாக அவர் சொல்கிறார் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. சிறு வயதில் இருந்தே நம்ம அம்மா அப்பா கூட சொந்தக்காரங்களோ இல்லை எல்லா மக்கள்கள் வெளியில் இருக்கிற பப்ளிக் காமன் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா, பணம் இருக்கிறவங்க பதவி இருக்கிறவங்க கிட்ட நடந்துக்கிற விதமும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையும் அக்கறையும் மற்ற கவனிப்பும் மற்றவர்களை விட அதிகமாக நீங்கள் செய்வது சிறு வயதிலேருந்து பார் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா, ஒரு காமன் பீப்புள் நம்ம போகிறதுக்கும் அந்த மேரேஜுக்கு ஒரு கலெக்டர் வர்றதுக்கும் ஒரு மினிஸ்டர் வர்றதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் ஒருத்தர் வர்றதுக்கும் நம்மளுக்கு கிடைக்கிற மரியாதையும் வச்சு பார்த்தீங்கன்னா அதுவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இது யாருக்கு அதிக மதிப்பு கிடைக்குது அப்படின்றத. ஸோ இந்த பணம் இல்லைன்னா பதவி இருந்ததுன்னா உங்களுக்கு தனி கவனிப்பு கிடைக்கும், உங்களுக்கு தனி மரியாதை இருக்கும். இந்த உலகத்தில் உண்மையை சொல்லணும் அப்படின்னா மனிதனுக்கு மரியாதை இல்லை. இந்த ரெண்டு விஷயம், பணம் இல்லைன்னா பதவி இருந்தால் தான் உங்களுக்கு மரியாதையே. உங்களை தேடி எல்லோரும் வருவாங்க. பணம் இல்லாதவங்கிட்டயோ இல்லை பதவி இல்லாதவங்கிட்ட ஒரு காமன் பீப்புளாக இருந்தீங்கன்னா, நீங்கள் போய் யார்கிட்டையாவது பழகுனீங்கன்னா கூட உங்கள்கிட்ட பழகுறதுக்கு கூட அவங்க யோசிச்சுக்கிட்டு பே அப்போதைக்கு பேசிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பழகுறதுக்கு கூட யோ யோசிச்சுக்கிட்டு பழக மாட்டாங்க. சரியா? நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. உங்களை நீங்கள் போய் பே வாலண்டியராக பேசினா கூட உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்காது. ஸோ அதனால் யங்கர் ஜெனரேஷன்ஸ் நீங்கள் வந்து இது என்ன இப்படி தப்பாக சொல்லிட்டேனே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்கூலில் இருக்கிற மாதிரியோ இல்லை காலேஜில் இருக்கிற மாதிரியோ நீங்கள் வெளியில் வந்து வேலைக்கு போகும்போது இந்த உலகம் உங்களை அப்படி பார்க்காது. ஸோ இந்த விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உண்மையிலே மனிதனுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த பணமோ இல்லை பதவியோ இருக்கிற அந்த பொசிஷனில் இருந்துட்டு இந்த விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா சீக்கிரம் அது போய் மக்களிடம் போய் சேரும் அப்படின்றத சொல்லி, இனி வருங்காலத்திலேயாவது மனிதனுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா கூட வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரில. இனிமேல் அதெல்லாம் மாற்றுறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படி மாற்ற முடியுமான்னு எனக்கு தெரில. இந்த பணம் இல்லை பதவியில் இந்த ரெண்டு விஷயத்தில் இருந்துட்டு நீங்கள் இந்த விஷயத்த சொல்லுங்கள், இது சீக்கிரம் போய் மக்களிடம் சேரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.